தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க
மோகன்? கடந்த சில வாரங்களுக்கு பிறகு மீண்டும் கேரளாவில் கனமழை நீடிக்க ஒரு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மேலும் மூன்று நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் தனிமைப்பட்ட இடங்களில் கனமழை பெய்யும் எனவும், இதே போன்று திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா போன்ற மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று மாவட்டங்களில் குறிப்பாக இந்த இந்த மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் மூன்று மாவட்டங்களில் உள்ள கடலோரம் மற்றும் மலையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் கவனமாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. நாளை முதல் அந்த மழையின் தாக்கம் என்பது மெல்ல மெல்ல குறைய வாய்ப்பு இருப்பதாகவும், தொடர்ச்சியாக கேரளா கடல் பகுதியை பொறுத்த அளவில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமடைந்திருக்கும் நிலையில் ஒவ்வொரு அணைகளும் நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருந்தன. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக அந்த மழையின் தாக்கம் மெல்ல மெல்ல குறைந்திருந்த நிலையில் ஒவ்வொரு அணைகளும் சரிதான் நீர்நிலைகளிலும் அந்த தண்ணீரின் இருப்பு என்பது குறைந்திருந்தன. இந்த நிலையில் மீண்டும் மழை என்பது பெய்ய துவங்கி இருப்பதால் அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளுக்கும் நீர் வர ஒரு வாய்ப்பு என்பது தற்பொழுது அமைந்திருக்கிறது. இதன் எதிரொலியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மோகன்.
வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தமிழகம் நோக்கி நகர்ந்துள்ளதால் கேரளாவில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ். இடைவேளைக்கு பிறகு.